திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இறையன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம் இந்த பதிவில் பார்க்க போகிற தலமாக தீராத நோய்களை தீர்க்கும் தலமாக அருள்மிகு ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மன் திருக்கோயில். தமிழ்நாட்டில் உள்ள திருச்சி மாவட்டம் 15 கிலோமீட்டர் தொலைவில் வடகரையில் அமைந்துள்ள இந்த திருத்தலமாகும். புராதன பெயர்கள் கண்ணபுரம் என அழைக்கப்படுகிறது. இருக்கும் மூலவர் ஆதி மாரியம்மன் என கூறப்படுகிறது. இங்கே உள்ள தலைவிருட்சமாக வேம்பை மரம் உள்ளது, வேப்ப மரம் உள்ளது. திருப்பணியாளர்கள் சோழர்கள், விஜயநகர பேரரசர்கள் ஆட்சியில் திருப்பணிகள் நடைபெற்றது. அமையும் இடம் தற்பொழுது இருக்கும் சமயபுரம் மாரியம்மன் இருந்து கண்ணனூர் என அழைக்கிறார்கள். இடம் கண்ணபுரம், விக்ரமபுரம், மாகாளிபுரம் என அழைக்கப்படுகிறது. இந்த கோயிலுக்கு வழக்கில் செல்லியம்மன் மாரியம்மன் கோயில், போச்சீஸ்வரர் கோயிலும் அமைந்துள்ளது. அதோடு கிழக்கில் உச்சிலி மாங்காளி அம்மன் கோயில், அதோடு முத்தீஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது. திருத்தல வரலாறு. இங்கே உள்ள சோழர் மன்னர் தமது தங்கைக்கு கொடுத்த கோட்டையும் இடமாக கருதப்படும் இடமாக உள்ளதாக கூறப்படுகிறது. பிற்காலத்தில் பாண்டிய மன்னர்கள் அப்படையெடுப்பு போது அழிக்கப்பட்ட வேப்பங்காடாக உருவானதாக, அதோடு இது அம்மனுடைய இருப்பிடமாக உருவான இடமாக கருதப்படுகிறது. அதோடு வைஷ்ணவி என்ற மாரியம்மன் சிலை ஸ்ரீரங்கத்தில் உள்ள அரங்கநாதர் திருக்கோயிலில் இருந்தது. அப்பொழுது உக்கிரம் தாங்க முடியாமல் அந்த சிலை எரிவது போல் தோற்றமளித்தது. அப்பொழுது இருந்த ஜீசஸ் சுவாமிகள் அப்பொழுது அந்த சிலையை அகற்றுமாறு ஆணையிட்டார். வைஷ்ணவியுடைய சிலையை அப்பொழுது சுமந்து வந்தவர்கள் கிழக்கு நோக்கி சென்று சற்று தற்பொழுது இளம் சமயபுரம் என கூறப்படும் அந்த இடத்தில் தங்கியிருந்தனர். இளைப்பாறிட்டு பின்பு அந்த சிலையை எடுத்து கொண்டிருப்ப போது தென்மேற்கு நோக்கி வந்த தற்பொழுது மாரியம்மன் கோயிலாக அமைந்து கண்ணனூர் அரண்மனையில் மேட்டில் வைத்துவிட்டு சென்று விட்டார்கள். அப்பொழுது காட்டு வழியாக சென்ற ஒரு வழிப்போக்கர் அச்சிலையை பார்த்து ஒரு அதிசயம் நடந்தது. அப்பொழுது கிராம மக்கள்லாம் வந்து கூப்பிட்டு கண்ணனூர் மாரியம்மன் என பெயர் வைத்தார்கள் அந்த மாரியம்மன் கோயிலுக்கு. காலகட்டத்தில் விஜய மன்னர் தென்னாட்டு மீது படையெடுப்பும் போது கண்ணனூரில் முகாமிட்டுள்ளார். அப்பொழுது மாரியம்மனை வழிபட்டுவிட்டு தென்னாட்டை முழுவதும் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து அங்கு ஒரு கோயிலை கட்டி வழிபாட்டுக்கு செய்துள்ளார். அவருடைய வெற்றியை தொடர்ந்துதான் இந்த திருத்தலம் கட்டப்பட்டுள்ளது.
விஜயரங்க சொக்கநாதர் காலத்தில் 1706ஆம் ஆண்டில் அம்மனுக்கு தனி கோயிலாக அமைக்கப்பட்டுள்ளது. அதில் வரலாற்று சான்றில் கூறி வருகிறார்கள். அதைத் தொடர்ந்து சுமாராக 400 ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிவிட்டதுதான் கண்ணனூர் மாரியம்மன் கோயில் என கூறப்படுகிறது. தற்பொழுது இது சமயபுரம் மாரியம்மன் கோயில் என புகழ்பெற்று அழைக்கப்படுகிறது. இங்கே உள்ள மூலவர் சமயபுரம் மாரியம்மன் 8 கரத்துடையவர் ஆவார். தலைமாலை கழுத்தில் கர்ப்ப கொடியுடன் 5 அசுரர்கள் தலைக்கு கீழ் காலில் மிதித்தபடி சிம்மாசனம் படியில் போல் வீற்றிருக்கிறார். அதோடு பெருவயல் வாய்க்கால், அதோடு மேற்கில் உள்ள மாரி தீர்த்தம் தெப்பக்குளம் என அழைக்கிறார்கள். கோயிலில் தான் தீர்த்தமாக அமைந்திருக்கிறது. இங்கே தலைவிருட்சமாக வேப்ப மரம் அமைந்துள்ளது. இங்கே உள்ள திருவிழாக்கள் செவ்வாய், வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மற்றும் சித்திரை தேர் திருவிழாக்கள், ஆடி வெள்ளிக்கிழமை பூச்சரி திருவிழா. விழா காலங்களில் கூட்டம் அதிகமாக இருக்கும். ஆடி மாதம் எல்லா வெள்ளிக்கிழமையிலையும் கூட்டமாக அதிகமாக காணப்படும். ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை மிக சிறப்பாக இருக்கும். இங்கே உள்ள பரிகாரங்கள்: அம்பிகைக்கு மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்யுதல், அன்னப்பிரதட்சணம் செய்யுதல், மொட்டை அடித்துதல். அதோடு வீட்டில் அம்மை நோய் பிரச்சனை உள்ளவர்கள் இவரை வந்து வழிபட்டால் மிக சிறப்பாக இருக்கும். அதோடு இன்னொரு சிறப்பு, இங்கே ஸ்ரீரங்க அரங்கநாதர் தமது தங்கைக்கு சீறு கொடுப்பார். அதோடு திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியும் சீறு கொடுப்பார்கள். மிக சிறப்பாக நடைபெறும். அம்பிகை 48 நாள் பச்சை பட்டினி விரதம் இருப்பார். அப்பொழுது அவருக்கு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பூச்சட்டி விழா நடைபெறும். மிக சிறப்பாக திருவிழாக்கள் நடைபெறும். இங்கே உள்ள விஜயநகர மன்னர் அந்த காலத்தில் ஒரு மண்டபம் கட்டி தந்திருக்கிறார். அதோடு அம்பிகைக்கு வெள்ளி குதிரை வாகனம் திருப்பணி செய்து தந்திருக்கிறார். அதோடு இங்கே அம்பிகை பல்லக்கில் வரும் சிறப்பு மிக அழகாக இருக்கும். இங்கே உள்ள தங்க கோபுரமெல்லாம் காணலாம். விநாயகர் ஆகியவை பிரதான சன்னதிகள் உள்ளது. நடை திறந்திருக்கும் நேரம் 9:30 மணி முதல் 9 மணி வரை. முழு நேரமும் கோயில் திறந்தே இருக்கும். வந்து சமயபுரம் மாரியம்மனை வழிபட்டு வாழ்வில் சகல சௌகரியம் பெறுமாறு நான் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமது ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் Annamalaiyar kingdom subscribe செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.